எல்லா அனிமல்ஸும் பார்த்திங்கன்னா புவியீர்ப்பு விசைக்கு பேரலாக இருக்கும். ஆனால் நம்ம மட்டும்தான் ஸ்ட்ரெயிட்டாக புவியீர்ப்பு விசைக்கு அகைன்ஸ்டாக நிற்போம். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இந்த முதுகெலும்பு நல்லா இருந்தால் மட்டும்தான் நம்மளால் இப்படி ஸ்ட்ரைட்டாக நிற்க முடியும். ஒரு சின்ன இது, இதில் தான் நம்மளோட தண்டோட வெளியில் வருது. ஸோ இந்த இடம் வந்து நேரம் ஆகிறது, குறுகிறது. அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் மூளை, நரம்பு, அதில் வர வியாதிகள் பற்றிலாம் நிறைய சொல்லிக்கிட்டே இருக்கேன். சில பேர் கமெண்ட்ஸில் மேடம் எங்களை டாக்டராகவே மாற்றிடுவீங்க போல் அப்படின்லாம் சொல்லியிருக்கீங்க. அதோட தொடர்ச்சியாக இன்றைக்கி வந்து உங்களுக்கு முதுகெலும்பை பற்றி சொல்லிக் கொடுக்க போகிறேன். இந்தியாவோட முதுகெலும்பு, கிராமங்கள், விவசாயிகள், இளைஞர்கள் இப்படின்னு நிறைய உவமைகள் நம்ம சொல்லுவோம். இந்த முதுகெலும்பு நல்லா இருந்தால் மட்டும்தான் நம்மளால் இப்படி ஸ்ட்ரைட்டாக நிற்க முடியும். எல்லா அனிமல்ஸும் பார்த்திங்கன்னா புவியீர்ப்பு விசைக்கு பேரலாக இருக்கும். ஆனால் நம்ம மட்டும்தான் ஸ்ட்ரைட்டாக புவியீர்ப்பு விசைக்கு அகைன்ஸ்டாக நிற்போம். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, நம்மளோட முதுகெலும்புகள் ஒரு ப்ராப்பராக அலைன்மெண்ட்டில் இருந்து நம்ம அந்த கிராவிடேஷனல் ஃபோர்ஸுக்கு அகைன்ஸ்டாக நிற்கிறோம். ஸோ இந்த முதுகெலும்பில் ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வந்துச்சு அப்படின்னா நம்ம ரொம்பவே கஷ்டப்படுறோம். இப்போல்லாம் எல்லாருமே உட்காந்துக்கிட்டு டிஜிட்டல் இந்தியாவாக மாறிடுச்சு. ஸோ சிஸ்டம் முன்னாடி நிறைய வேலைகள் செய்கிறோம், உட்காந்தே தான் இருக்கோம். ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி குறைஞ்சிருச்சு. அதனால் நிறைய பேத்துக்கு கழுத்து வலி, முதுகு வலி, இடுப்பு வலி, இந்த மாதிரி நிறைய வலிகளில் கஷ்டப்படுறாங்க. ஃபஸ்ட்டு இந்த முதுகெலும்பை பற்றி உங்களுக்கு என்னென்னன்றது ஒரு பேசிக் அனாட்டமி சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் இதில் வர்ற பிரச்சனைகள், அதை வராமல் தடுக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணலான்றதை பார்ப்போம். இதை வந்து பார்த்தோன்னா நிறைய பேர் பயந்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பயப்படாதீங்க, இது ஒரிஜினல் எலும்புக்கூடு இல்லை, இது வந்து நம்ம பண்ணது தான். இது வந்து தலை, ஆக்சிபிட்டல் போனு. அங்கேருந்து ஃபொராமன் மேக்னம், அதை சுற்றி உள்ள அந்த ஆக்சிபிட்டல் இதில் தான் ஃபஸ்ட்டு வெர்டிப்ரா வந்து அட்லஸ்னு சொல்லுவோம். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா ஆக்சிஸ். சர்விக்கல் வெர்டிப்ரா மொத்தம் 7 உண்டு நமக்கு. அதுக்கப்புறம் தொராசிக் வெர்டிப்ரா இது 12. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா லம்பார் வெர்டிப்ரா இது 5. அடுத்தது பார்த்திங்கன்னா சாக்ரம், இது வந்து 5 வெர்டிப்ரா இருக்கும். ஆனால் அதை தனித்தனியாக இது மாதிரி பிரிக்க முடியாது, அது 5 ஒன்றா இருக்கும். அதுக்கப்புறம் காக்சிக்ஸ், ஒரு சின்ன எலும்பு இருக்கும். சில பேர் வந்து பட்டுன்னு உட்காந்துட்டா அந்த இடத்துல ஒன்று குத்துற மாதிரி இருக்குது மேடம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் அந்த காக்சிக்ஸ். அதில் கிட்டத்தட்ட 4 எலும்பு இருக்கும், 4மே கொஞ்சம் ஃபியூஸ்டாக தான் இருக்கும். மொத்தமாக பார்த்திங்கன்னா நமக்கு 33 வெர்டிபிரல் பாடிஸ் இருக்குது. 7, 12, 5, 5, 4. ஸோ 33 வெர்டிபிரல் பாடி சேர்ந்து தான் நம்மளோட முதுகெலும்பே. இந்த முதுகெலும்பு நல்லா இருந்தால் தான் நம்ம ஆரோக்கியமாக இருக்க முடியும். சரி, இந்த முதுகெலும்பு அப்படின்றது என்னென்ன பார்ட்டால இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து வெர்டிபிரல் பாடி. அடுத்தது இதில் 3 ப்ராசஸ் இருக்கும். இது வந்து ஸ்பைனஸ் ப்ராசஸ். இப்போ பின்னாடி நம்ம தொட்டு தொட்டு பார்ப்போம், கழுத்தில் ஒரு எலும்பு புடச்சிக்கிட்டு நிற்கிது அப்படின்லாம் சொல்லுவோம் பார்த்தீங்களா, அதெல்லாம் இந்த ஸ்பைனஸ் ப்ராசஸ் தான். அதை தான் ஒன்று ஒன்றா அப்படியே நம்ம ஃபீல் பண்ணி பார்க்கலாம். பிறந்த குழந்தைக்கெலாம் பார்த்திங்கன்னா முட்டிட்டு நல்லாவே தெரியும், எலும்பாக இருக்கவங்களுக்கும் தெரியும். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த இடத்துல உள்ளது வந்து டிரான்ஸ்வர்ஸ் ப்ராசஸ். இந்த வெர்டிபிரல் பாடியும் டிரான்ஸ்வர்ஸ் ப்ராசஸையும் சேர்க்குறது வந்து பெடிக்கல்னு சொல்லுவோம். அதே மாதிரி இந்த டிரான்ஸ்வர்ஸ் ப்ராசஸையும் இந்த ஸ்பைனஸ் ப்ராசஸையும் சேர்க்குறது வந்து பெடிக்கல்னு சொல்லுவோம். இது ரெண்டுக்கும் நடுவில் பார்த்திங்கன்னா ஒரு ஜவ்வு இருக்கும்.
இதுதான் இன்டர்வெர்டிபிரல் டிஸ்க்கு. நம்ம வந்து உட்காந்தா ஒரு குஷன் எஃபெக்ட் கிடைக்கிறதெல்லாம் இந்த ஜவ்வோட மொபிலிட்டி தான். நமக்கு வயசாக ஆக இந்த ஜவ்வோட நீர் சத்து குறையும். நீர் சத்து குறையும் போது என்ன ஆகும்னா இந்த ஜவ்வு அப்படியே அப்படியே ஃப்ளாட் ஆகும். ஸோ இந்த ஸ்பேஸ் குறையும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த எலும்புகளில் சில வளர்ச்சிகள் வரும். ஃபேசட்டல் ஜாயிண்ட், ரெண்டுக்கும் நடுவில் ஒரு ஜாயிண்ட் இருக்கும். ஒரு வெர்டிப்ராக்கும் இன்னொரு வெர்டிப்ராக்கும் நடுவில். வெர்டிப்ரல் பாடி பார்த்திங்கன்னா இன்டர்வெர்டிப்ரல் டிஸ்க்கு ஜவ் வந்து பிரிச்சிருது. இந்த காலம்லாம் எப்படி கனெக்ட் ஆகிருக்குன்னா ஃபேசட்டல் ஜாயிண்ட் இருக்கும். ஸோ இந்த இடத்துலையும் ஒரு அவுட் போச் மாதிரி எலும்பு வளரும். இதெல்லாம் தான் ஸ்பாண்டைலோசிஸ். நம்ம எப்படி முட்டியில் தேய்மானம் அப்படின்னு சொல்கிறோமோ அதே மாதிரி இந்த முதுகெலும்புகளையும் தேய்மானம் வர்றது தான் நம்ம ஸ்பாண்டைலோசிஸ் அப்படின்னு சொல்கிறோம். இப்போல்லாம் நிறைய பேர் எம்ஆர்ஐ எடுத்திங்கன்னா age related degenerative changes, cervical spondylosis இல்லை லம்பார் ஸ்பாண்டைலோசிஸ் அப்படின்னு ஒரு டயக்னோசிஸ் போட்டிருப்பாங்க. எப்போதுமே இந்த ஸ்பாண்டைலோசிஸ் வந்து இந்த மூவிங் ஜாயிண்டில் தான் அதிகமாக இருக்கும். ஒன்று வந்து சர்வைக்கல், இப்போ நம்ம கழுத்தை இப்படி இப்படி ஆட்டுறோமா, ஸோ இந்த சர்வைக்கல் வெர்டிப்ரா தான் மூவ்மெண்ட்டை கொடுக்குது. அதே மாதிரி இப்போ நம்ம வந்து இதை இப்படி ட்விஸ்ட் பண்ணுறோன்னு வச்சுக்கோங்களேன், இந்த லம்பார் ஸ்பைன் இந்த இடத்துல இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் நமக்கு நல்ல மொபிலிட்டியாக இருக்கும். அதனால இந்த ஸ்பாண்டிலோசிஸ் வந்து இந்த லம்பார்லையும் சர்வைக்கல்லையும் தான் வரும். தொராசிக் வந்து ரிலேட்டிவ்லி ஃபிக்ஸடாக இருக்கும், ரொம்ப மைனூட் மூமெண்ட்டு தான் இருக்கும். அதனால இந்த இடத்துல வந்து ஸ்பாண்டிலோசிஸ் ரொம்ப ரேரு. ஸோ லம்பார்லையும் சர்வைக்கல்லையும் தான் உங்களுக்கு ஸ்பாண்டிலோசிஸ் நிறையா வரும். ஸ்பாண்டிலோசிஸ் அப்படின்னா ஏஜ் ரிலேட்டட் சேஞ்சஸ். அது வந்து எதில் வேணாலும் வரலாம். டிஸ்கில் அந்த நீர் சத்து குறையிறது, டிஸ்க்கு பிதுங்கி வெளியில் வர்றது, ஃபேசட்டல் ஜாயிண்டில் ஒரு போன் வளர்றது, இந்த மாதிரி இந்த ஸ்பைனல் கெனால் இருக்குது பார்த்தீங்களா, இந்த இடத்துல ஒரு சின்ன இது, இதில் தான் நம்மளோட தண்டோட வெளியில் வருது. ஸோ இந்த இடம் வந்து நேரம் ஆகிறது, குறுகிறது, எப்படி வேணாலும் குறுகலாம். இந்த டிஸ்க்கு நகர்ந்து வந்து இப்படி அழுத்துச்சுனாலும் குறுகும், இந்த இடத்துல எலும்பு வளர்ந்தனாலும் குறுகும். இந்த டிஸ்க்கு நகர்ந்து வந்து இப்படி அழுத்துதுன்னு வச்சுக்கோங்களேன், இறங்குற தண்டு வடத்தை அழுத்துச்சுன்னா அது ஒரு மாதிரி அறிகுறி வரும், இந்த இடத்த அழுத்துச்சுன்னா அது ஒரு மாதிரியான அறிகுறி வரும். ஸோ இந்த அறிகுறிகளை வச்சும் நம்ம அந்த பேஷண்ட்க்கு எந்த இடத்துல அது அழுந்திருக்குன்றதை கண்டுபிடிக்கலாம். இதை வந்து நம்ம ப்ராப்பராக 100% டயக்னோஸ் பண்ணணும் அப்படின்னா எம்ஆர்ஐ தான் எடுக்கணும். ஸோ இப்போ வந்து உங்களுக்கு நார்மல் அனாட்டமி சொல்லிட்டேன், அதில் ஸ்பாண்டிலோசிஸ்னால் என்ன அப்படின்றத சொல்லியிருக்கேன். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் சர்வைக்கல் ஸ்பாண்டிலோசிஸ், லம்பார் ஸ்பாண்டிலோசிஸ் இதை பற்றி இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்ப்போம். அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.
மூளை நரம்பியல் மருத்துவர் வேணி அவர்கள் எழுதிய தலைவலியே உன் முகவரிதான் என்ன, மூளை என்னும் மூலவர் பக்கவாதத்தையும் வெல்லலாம் மற்றும் நலவாழ்வு 40 நம் கைகளில்.
புத்தகம் தேவைப்படுபவர்கள் ராக்போர்ட் நரம்பியல் மையத்தை தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளலாம்.